சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு என் குழந்தையை நிம்மதியாக இருக்கும் நேரத்தில் இந்த நொடியில் நூலிழையில் உயிர் தப்பி வந்திருக்கிறாய். இன்று நடந்தது மட்டும் நடந்திருந்தால் என் குழந்தை நீ இப்பொழுது இருந்திருக்க மாட்டாய். சொல்லும் பொழுதே என் உள்ளம் பதைக்கிறது. என் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது என்று கண் இமைக்காமல் பாதுகாத்து வருகிறேன். அப்படி இருந்தும் இது போல காரியங்கள் ஏன் நடக்கிறது என்று எனக்கும் குழப்பமாக இருக்கிறது. இனி உன்னுடைய வேலையாகத்தான் இரவு முழுவதும் இருக்கப் போகிறேன். யாரால் இந்த ஆபத்து வந்தது என்று நான் பார்க்கத்தான் போகிறேன். சற்று நான் தாமதித்திருந்தால் என் குழந்தை நீ என்ன ஆகியிருப்பாய் என்று நினைத்தாலே என் உள்ளம் பதைக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். அலட்சியமாக இருக்காதே. நீ சற்று கவனமாக இருந்தால் கூட இன்று வந்த ஆபத்திலிருந்து உன்னை நான் விலகி காட்டியிருப்பேன். கொஞ்சம் தாமதித்திருந்தால் நிலைமையை யோசித்தாலே பதற்றமடைகிறது. இனி எங்கு நீ வெளியே செல்லும் பொழுதும் சாய்பாபாவின் நாமத்தை உச்சரித்து செல். எந்த நேரத்தில் எந்த பாதிப்பு வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அது விதியினால் கூட இருக்கலாம், இல்லை யாருக்கோ வரவேண்டியது உன் திசை பக்கம் கூட திருப்பி இருக்கலாம். எப்பொழுதும் கவனமாக இரு. எங்கு சென்றாலும் கவனமாக இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று ஒரு முறை பார்த்துவிட்டு நில். எந்த இடத்திலும் கவனக்குறைவாக இருந்து விடாதே. ஆபத்து என்பது எல்லோருக்கும் எல்லோரிடத்திலும் வருவதுதான். அதை நாம் கவனமாக இருந்து தவிர்த்து விட்டால் எந்த ஆபத்தும் நேரிடாமல் தன்னை தானே பாதுகாத்து கொள்ளும். இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையின் நிலை மாறியிருக்கிறது. இன்னும் எத்தனையோ சந்தோஷத்தை நீ பார்த்து உன்னுடைய சந்ததியினருக்கும் நீ கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. எந்த ஆபத்து வந்தாலும் உன் அருகில் கூட நான் வரவிட மாட்டேன். கண் இமை காப்பது போல் காப்பேன். சாயப்பா உன் அருகில் இருக்கிறேன். எந்த கவலையும் பட வேண்டாம். உன் அப்பா இருக்கும் வரை வாழ்க்கையில் பயம் உனக்கு வேண்டாம். நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.